அனைவருக்கும் வணக்கம். TNPSCயில் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என விடையளிப்பது இனமொழி விடை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரியான விடையை வகையை தெரிவு செய்க. இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று விடை கூறுவது ஏவல் விடை. ஆப்ஷன் டி ஏவல் விடை. எவ்வகை வினை என்பதை எழுதுக. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினைவது அறியாவினை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அறியாவினை. நெக்ஸ்ட், அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கான தமிழாக்கம் அறிக. ப்ரொப்போசல் அப்படின்னா கருத்தூர். ஆப்ஷன் பி கருத்தூர். இணையான தமிழ் சொல்லை அறிக. Member of a legislative assembly சட்டமன்ற உறுப்பினர். ஆப்ஷன் டி சட்டமன்ற உறுப்பினர். ஜேர்னலிசம் அப்படின்ற ஆங்கில சொல் வார்த்தைக்கு நிகரான தமிழ் சொல்லை தருக. இதழியல். ஆப்ஷன் டி இதழியல். உள்ளங்கை நெல்லிக்கனி போல் என்று சொற்றொடரில் உவமை விளங்கும் பொருள் வெளிப்பாட்டுத்தன்மை. ஆப்ஷன் ஏ வெளிப்பாட்டுத்தன்மை. காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல் என்ற உவமைக்கு பொருத்தமான பொருள் யாது அப்படின்னா தற்செயல் நிகழ்வு. ஆப்ஷன் சி தற்செயல் நிகழ்வு. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல் உவமையின் பொருள் தேர்க. ஒற்றுமையின்மை. ஆப்ஷன் சி ஒற்றுமையின்மை. அப்துல் நேற்று வருவித்தான். இது எவ்வகை வாக்கியம்? பிறவினை. ஆப்ஷன் ஏ பிறவினை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. சட்டி உடைந்து போயிற்று. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, செய்பாட்டு வினை. தொடர் வகை அறிந்து சரியான விடையை எழுதுக. பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே. உணர்ச்சி தொடர். ஆப்ஷன் சி உணர்ச்சி தொடர். மனித நேயத்துடன் வாழ்பவர்களால்தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவ்விடைக்கேற்ற வினாவை தேர்க. யாரால் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு தாற்றில் எத்தனை சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான இணையை கண்டுபிடி. தொடுத்தல் தொடுதல். தொடுத்தல் அப்படின்னா அணிதல், தொடுதல் அப்படின்னா தீண்டுதல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரியான தொடர்களை தேர்ந்தெடு. மறைந்து மறைத்து. 1 மற்றும் 3 சரியானவை. 1 2 சரியானவை. பசி கண்ணை மறைத்தது. உணவு உண்டதால் பசி மறந்தது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 1 2 சரியானவை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சொற்களை ஒழுங்குபட அமைந்த சரியான தொடரை தேர்க. விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே சாலை கடக்கவும். ஆப்ஷன் சி தான் கரெக்ட்.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குக. 2000 தொன்மை உடையது ஆண்டு கால ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் 2000 ஆண்டுகள் தொன்மை உடையது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பின்வரும் இசை கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக. படகம், தவில், கணப்பறை, பேரியாழ், உறுமி, உடுக்கை, தவுண்டை, பிடில், நாகசுரம், மகுடி. உடுக்கை, உறுமி, கணப்பறை, தவண்டை, தவில், நாகசுரம், படகம், பிடில், பேரியாழ், மகுடி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வனப்பு, அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி. அழகு, பூரிப்பு, மகிழ்ச்சி, வனப்பு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். படி என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று. வினைமுற்று படித்தான். படி அப்படிங்கிறதுக்கு வினைமுற்று படித்தான். வினையெழ பெயரை கண்டறி. கேள் அப்படின்னா கேட்டவர். கேள் அப்படின்னா கேட்டவர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சுடு என்ற சொல்லின் தொழிற்பெயரை காண்க. சுடு அப்படின்னா சுடுதல். ஆப்ஷன் சி சுடுதல். மயங்கிய வேர்ச்சொல்லை தருக. மயங்கிய அப்படின்னா மயங்கு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரியான வேர்ச்சொல்லை பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. கோடல் கோடு. ஆப்ஷன் பி கோடல் கோடு. நெக்ஸ்ட், உண்கிறேன் இதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. உண்கிறேன் அப்படின்னா உண். ஆப்ஷன் பி உண். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது டேஸ் விடை. வினா எதிர் வினாதல் விடை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். குணக்கு குடக்கு என்னும் பெயர்கள் குறிப்பது திசை. ஆப்ஷன் சி திசை. ஏரி ஏரி ஒலி வேறுபாடு அறிந்து சரியாக அமைந்துள்ள விடையை தேர்க. மரத்தில் ஏறினான், ஏரியில் குளித்தான். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. சூழல் சூழல் சூழ். சூழ் அப்படின்னா கற்பம், சூழல் ஆராய்ச்சி, சூழ் அப்படின்னா சபதம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்க. கார் பருவத்தில் நன்றாக விளைந்ததும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். எலொகேஷன். எலொகேஷன் அப்படிங்கிறது பேச்சாற்றல். ஆப்ஷன் பேச்சாற்றல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லறிதல். லெவல் கிராசிங் அப்படின்னா இருப்பு பாதை கடக்கும் இடம். இருப்பு பாதை கடக்கும் இடம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். தமிழ் சொல்லை கண்டறிக. ரீவால்யூஷன் புரட்சி. ரீவால்யூஷன் அப்படின்னா புரட்சி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். வட்டார வழக்கு சொல்லின் பதனம் என்பதன் பொருளை சுட்டுக. பதனம் அப்படின்னா கவனமாக. ஆப்ஷன் டி கவனமாக. மரபு பிழைகளை நீக்குக.
மரபு பிழையுள்ள தொடரை தெரிவு செய்க. பறவைகளின் ஒலி மரபு. கோழி கூவவும். பறவைகளின் ஒலி மரபு. கோழி கூவவும். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். மரபு பிழையை நீக்கி சரியான சொல்லால் எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பொருந்தாத சொல்லை கண்டறிதல். Bharathiyar, Avvaiyar. Option D Avvaiyar. மகர குறுக்கம் அல்லாதது எது? நறும் மலர். நறும் மலர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பொருந்தாத சொல்லை கண்டறிதல். பாடுதல், பாடியவள், கெடுதல், படித்தல். ஆப்ஷன் பி பாடியவள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பாடியவள். எளிது என்னும் எதிர்ச்சொல் அரிது. ஆப்ஷன் ஏ அரிது. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஐம்பெரும் காப்பியம் அப்படின்னா ஐஞ்சிறு காப்பியம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். நகுதல் அப்படின்னா அழுதல். ஆப்ஷன் டி அழுதல். இடர் அழி நீங்கவே இத்தொடரில் இடர் என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. இடர் அப்படின்னா இன்பம். ஆப்ஷன் ஏ இன்பம். நெக்ஸ்ட், தான ஒரு என்று. தான் ஒரு என்று சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தான் கூட்டல் ஒரு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சேர்த்து எழுதுக. இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். ஆப்ஷன் சி இன்னுயிர். என் தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. எம் தமிழ் நா அப்படிங்கிறது எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. நெக்ஸ்ட், பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையை தேர்ந்தெடு. அது 1921ஆம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. தமிழர் ஒருவர் கப்பலின் மேல் தளத்தில் நின்று கடல் அலைகளை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென அவரது உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்று வினா எழுந்தது. அவ்வினா அவரை உறங்க விடவில்லை. இங்கிலாந்து பயணம் முடிந்தது. இந்தியா திரும்பினார். பிறகு பாதரச ஆவி விளக்கு, பென்சீன் மற்றும் நிறமாலைகாட்டி ஆகியவற்றின் உதவியோடு தமது ஆய்வை தொடங்கினார். ஆய்வின் முடிவில் 1928 பிப்ரவரி 28ஆம் நாள் ராமன் விளைவு என்னும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்று தந்தது. அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டு பிப்ரவரி 28ஆம் நாளை நாம் ஆண்டுதோறும் தேசிய அளவில் அறிவியல் நாள், தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி மகிழ்கிறோம். யார் அவர் தெரியுமா? அவர்தான் Sir C. V. Raman. Sir C. V. Raman.
ராமன் விளைவை கண்டறிந்தவர் Sir C V. Raman. Option B தான் கரெக்ட். ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கல்வி எது அப்படின்னா கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? Option C. தேசிய அறிவியல் நாளாக என்று கொண்டாடப்படுகிறது பிப்ரவரி 28. Option A. Sir C V. Raman தன் ஆய்வை முடிவை எந்த ஆண்டு வெளியிட்டார்? 1928. Option B. இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றவர் யார் அப்படின்னா Sir C V. Raman. Option D. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னா மாணவர்கள் கால்பந்து விளையாட்டை கொண்டிருக்கிறார்கள். Option A. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னா என் பள்ளி பருவத்தில் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. Option C. Next, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சொல் பொருள் பொருத்துக. நாளிகேரம் அப்படின்னா தென்னை, கோழி அப்படின்னா அரச மரம், சாலம் அப்படின்னா ஆச்ச மரம், தாமலம் அப்படின்னா பச்சை இலை மரம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 2143. சொல்லும் பொருளும் தவறான இணையை கண்டறிக. அலைந்தவர் கொடையாளர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அலைந்தவர் கொடையாளர். சொல் பொருள் பொருத்துக. மைனவம் மைவனம் அப்படின்னா மலைநெல், முருகு தேன், மதியம் நிலவு, துவரை பவளம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 2143. ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்ததே ஒரு நாள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரியான தொடரை தேர்ந்தெடு. சாலவும் நன்று எவ்வகை தொடர்? உரிச்சொல் தொடர். ஆப்ஷன் டி உரிச்சொல் தொடர். சரியான தொடரை கண்டுபிடி. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. சரியான தொடரை தேர்க. மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பழம் என்பதன் கூட்டுப்பெயர் குலை. பழம் அப்படின்னா குலை. பின்வரும் சொல்லின் சரியான கூட்டுப்பெயரை தெரிக. கல் அப்படின்னா கற்குவியல். ஆப்ஷன் சி கற்குவியல். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். இஸ்மத் சன்னியாசி என்ற நூலை என்ற சொல்லை எந்த மொழிக்குரியது? பாரசீகம். ஆப்ஷன் டி பாரசீகம். இஸ்மத் சன்னியாசி. நெக்ஸ்ட், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. கம்பர் எழுதிய நூல்களும் ஒன்று சடகோபர் அந்தாதி. கம்பர் எழுதிய நூல்களில் ஒன்று சடகோபர் அந்தாதி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். குண்டம் எதை குறிக்கிறது அப்படின்னா குளிக்கும் நீர்நிலை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
பொருந்தாத இணையை தேர்க. மல்லெடுத்து வலிமையற்ற. Option A. கலைச்சொல் அறிதல். ரீகிராப்சிட்டி. ரீகிராப்சிட்டி அப்படின்னா ஒப்புரவு நெறி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கொடுக்கப்பட்டுள்ள கலைச்சொல்லின் பொருள் அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க அப்படின்னா எக்யூஸ்ட்ரெயின் அப்படின்னா குதிரை ஏற்றம். எக்குஸ்ட்ரெயின் அப்படிங்கிறது குதிரை ஏற்றம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் 100 செயல்களை நினைவில் கொண்டு விடையளித்தால் சதவதானம் எனப்படும். காரணம் சதம் என்றால் 100 என்பதன் பொருள். கூற்று சரி, காரணம் சரி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கூற்று கட்டுரை படித்தான் வேற்றுமை தொடர். காரணம் ஐ என்னும் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்து பொருள் உணர்த்துகிறது. கூற்றும் காரணமும் சரி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கூற்று காரணம் சரியா என ஆய்க. கூற்று இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை ஸ்டீபன் ஹாக்கிங் மறைத்தார். காரணம் ஸ்டீபன் ஹாக்கிங் இப்பேரண்டம் பெரும் வெடிப்பினால் உருவானது என்பதை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். கூற்று காரணமும் இரண்டும் சரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இரு பொருள் தருக. ஓடு அப்படின்னா ஓடுதல் மேற்குரை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஓடுதல் மேற்குரை. இரு பொருள் தருக. நகை அப்படின்னா சிரிப்பு அணிகலன். சிரிப்பு அணிகலன். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. வன்மை அப்படின்னா ஈகை வலிமை. ஆப்ஷன் ஏ ஈகை வலிமை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மலை அப்படின்னா மரம் வளர்ப்போம் பெறுவோம். ஆப்ஷன் ஏ மரம் வளர்ப்போம் பெறுவோம். அடைப்புக்குள் உள்ள கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை சரியான தொடரோடு சேர்க்க. ஆசிய ஜோதி புத்தரின் வரலாற்று கூறும் நூல். ஆப்ஷன் ஏ புத்தரின் வரலாற்று கூறும் நூல் ஆசிய ஜோதி. கீழ்காணும் தொடர்களை இணைக்கும் சரியான இணைப்புச் சொல்லை தேர்க. தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும். ஏனெனில். ஆப்ஷன் டி ஏனெனில். நெக்ஸ்ட் சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம். டேஸ் இயற்கைக்கு சமநிலை மாறி புவி வெப்பமாகிறது. அதனால். ஆப்ஷன் டி அதனால். சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். எவ்வாறு? ஆப்ஷன் சி எவ்வாறு. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. பழம், வேர் ஆகியவற்றின் இயல்புகள் யாவை? ஆப்ஷன் டி யாவை. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? ஆப்ஷன் பி எங்கு. நெக்ஸ்ட் பொருத்தமான காலத்தை இட்டு நிரப்புக. முதலமைச்சர் நேற்று கோவை வந்தார். ஆப்ஷன் ஏ வந்தார். பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. மொழி பெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியல் குறிப்பிட்டுள்ளார். இறந்த காலம். ஆப்ஷன் ஏ இறந்த காலம். தலைமை ஆசிரியர் தேசிய கொடியை ஏற்றினார். காலத்தை கண்டுபிடி. இறந்த காலம். ஆப்ஷன் டி இறந்த காலம். நெக்ஸ்ட், பின்வரும் சொற்களை இணைத்து கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தெரிவு செய்க. நீதி, கோல், விண், நூல், கண், மீன், எழுது. நீதி நூல், விண்மினி, எழுதுகோல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. குருவி கூடு. ஆப்ஷன் பி கூடு. கீழ்காண்பவற்றில் எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடு. காகம் கரையும். ஆப்ஷன் பி காகம் கரையும். நெக்ஸ்ட், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கை சொற்களை பொருத்துக. வவுச்சல் அப்படின்னா விளைச்சல். பிடிவாதம் அப்படின்னா பிடிவாதம். வெவல் வெவல் அப்படின்னா விலை. அம்மாசி அப்படின்னா அமாவாசை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 2 4 1 3. நெக்ஸ்ட், பின்வருவற்றில் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. அவன் இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. சோளம் அப்படின்னா கொல்லை. கொல்லை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கொல்லை. நிறுத்தற்குறியை அறிக. எது சரியானது? முத்தமிழ், இயல், இசை, நாடகம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இயல், இசை, நாடகம். நெக்ஸ்ட், கீழ்காண்டவற்றில் எது மறு பெயரை எழுதுக அப்படின்னா கோவை. ஆப்ஷன் டி கோவை. ஊர் பெயர்களின் மறு உவை எழுதுக. திருச்சிராப்பள்ளி அப்படின்னா திருச்சி. ஆப்ஷன் பி திருச்சி. தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். இத்தொடரில் மயிலை என்று குறிப்பிடுவது மயிலாப்பூர். மயிலை அப்படிங்கிறது மயிலாப்பூர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், மெய்நிகர் உதவியாளர் நாம் கேட்பதை ப்ரௌசரில் தேடும். இத்தொடரில் ப்ரௌசர் என்ற சொல்லுக்கு இணையாக தமிழ் சொல்லை கண்டறிக. உலாவி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. உலாவி. ப்ரௌசர் அப்படிங்கிறது உலாவி. Option C. நாக்கிற்கு நான்கு ஆதார ருசிகள் தாம் தெரியும். இத்தொடரில் ருசி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சுவை. ருசி அப்படின்னா சுவை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். டெரகோட்டா இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னா சுடுமண் சிற்பக்கலை. ஆப்ஷன் சி சுடுமண் சிற்பக்கலை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். Thank you.